வெற்றி துளசி சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ஈஸ்வரமூர்த்திக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. ஒன்றே வந்து அவங்க பாட்டமாக பேர் எதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஜெகன் யாருங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே வந்து அச்சச்சோ இந்த குடும்பத்தோட தான் வந்து நெருங்கின வந்து சொந்தமாக இருக்காங்களா, அப்போனா எப்படி இருந்தாலும் நம்ம பையனுக்கும் நமக்கும் பிரச்சனை வந்துருமேன்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி வந்து பயப்படுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வெற்றி வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து மாசாக வந்து வந்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரமூர்த்தி வந்து பார்த்துட்டாங்க. என்னடா இந்த கல்யாணத்துக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, தெரிஞ்சவங்க வீட்டு கல்யாணம், ஓகே ஓகே, என் பையனும் இங்கே வந்துட்டான், எப்படி இருந்தாலும் இந்த வீட்டில் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும், நம்மளும் என் பையனும் நெருங்கின சொந்தமாக இந்த வீட்டுக்கு ஆகிட்டாலே போதும், பாதி பிரச்சனை தீந்துருங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம துளசி பின்னாடியே வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ஏங்க எல்லா வேலையும் வந்து என்ன தான் பார்க்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எதுவும் வேலை இருந்தால் சொல்லுங்கள், நம்ம கல்யாணங்க, நம்ம குடும்பத்தில் ஒன்றா ஆயிடுச்சு, அப்படி இருக்கும்போது நான் தான் உங்களோட முறை பையன். என்ன சொன்னால் என்னோட முறை பையனா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க தீபா யாருங்க, லட்சுமி அம்மாவுக்கு அத்தை தானே, ஆமாம் அவங்க மருமகனா அத்தைன்னு தான் கூப்பிடுவாங்க, அப்போனா அவங்க அண்ணனாக இருக்கிறேன்னா சொல்லுங்கள் பார்ப்போம், எனக்கும் அவங்கள அத்தை தானே கூப்பிடுவேன், நான் அத்தைன்னு கூப்பிட்டா நீங்கள் எனக்கு முறை பொண்ணு தானே அப்படின்னு சொல்லும்போது, ரொம்ப தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆப்ஷன் வந்து இருக்குங்க எனக்கும் அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விடுங்க, நான் வந்து வந்த நோக்கத்தையே வந்து விட்டுட்டேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து எனக்கு தாலி வந்து கட்டணுங்க. என்னது தாலி கட்டணுமா அப்படின்னு சொல்லி துளசி வந்து ஆச்சரியமாக கேட்குறாங்க. இல்லைங்க தாலி வந்து கொடுங்க, அங்கே பூஜைக்கு வந்து கேட்குறாங்க, அதை கொடுக்கணும்னு சொல்ல வந்ததுக்கு பதிலாக கட்டணும்னு சொல்லிட்டேன். சரி சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு தாலி இருக்கிற ரூம் பக்கம் வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து ஈஸ்வரமூர்த்தியோட அசிஸ்டண்ட் வந்து அப்படியே வந்து ஜெகனை வந்து பார்த்துட்றாங்க. அவங்களும் இந்த கல்யாணத்துக்கு வந்து வந்திருக்காங்க. ஏன்னா இந்த குடும்பத்தோடு வந்து கேஷுவலாக வந்து பேசி எப்போதும் வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, தியா மட்டும் ஏதாவது ஒன்று பேசிட்டானா அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா சொத்தும் வந்து அவளுக்கு போயிடும், ஏன்னா அது மாதிரி தான் வந்து ஸ்ரீகாந்த் வந்து எழுதி வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த குடும்பத்துக்கு எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்காங்க ஜெகன். ஜெகனை வந்து பார்க்குறாங்க ஈஸ்வரமூர்த்தியோட அசிஸ்டண்ட். அவங்க வந்து பார்த்தோன்னே, ஏங்க அவர் வந்திருக்காருங்க ஜெகனு. என்னது ஜெகன் இந்த வீட்டுக்கு வந்திருக்கானா, சரி நம்மளும் வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த குடும்பத்துக்கு சொந்தங்கிற மாதிரி அவன் என்ன சொந்தம் என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இருங்கய்யா நான் கூப்பிட்டு வந்தால் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருங்கிற மாதிரி சொல்லான் இருக்காங்க. ஜெகனை வந்து வேக வேகமாக வந்து கூட்டிகிட்டு வராங்க அந்த இடத்துல. அதே மாதிரி நம்ம கவின் இருக்கார்ல, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட போறியா, எதுக்காக ஏன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது, ஐயா நீங்கள் வந்து அவரை வந்து மீட் பண்ணணும்னு சொல்லி ஜெகனை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் கவின் வந்து நான் மாப்பிள்ளைக்கிட்ட போய் எல்லாத்தையும் வந்து சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க. மாப்பிள்ளைக்கிட்ட பேசி 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை, மகேஷ் கிட்டலாம் வந்து பேச முடியாது, ஆனால் இந்த வாட்டி நான் யார்கிட்ட பேச போகிறேன்னு பார்த்தேன்னா அஞ்சலிக்கிட்ட நான் என்னோடய காதலை வந்து சொல்ல போகிறேன். இந்த வாட்டியும் சிரிச்சான்னு வச்சுக்கியேன் எனக்கு வர கோவத்துக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கவின் அப்படியே வில்லனாக வந்து மாறுறாரு போல இருக்குது. அஞ்சலி முன்னாடி வந்து நான் தான் உன்னை லவ் பண்ணேன், நீ என்னை ஏமாற்றிட்டல்ல, அன்றைக்கி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லலான்ட்டு இருக்காங்க போல இருக்குது. கவின் மாட்டுக்கு அஞ்சலி ரூமை வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்படியே ஈஸ்வரி மூர்த்தி முன்னாடி வந்து உட்கார்றாங்க. தம்பி, எனக்கு இந்த குடும்பம் வந்து சொந்தம், அதனால் இங்கே இருக்கேன், நீ யாருப்பா? அதாவது இந்த வீட்டில் துளசி இருக்காங்களே, என்னடா அது ஆவுனா துளசி பேரே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இவனுக்கும் துளசிக்கு என்ன சம்பந்தம் தெரியலையே அப்படின்னு சொல்லும்போதே, எங்கள் அண்ணன் ஸ்ரீகாந்த் இருக்காங்களே, ஸ்ரீகாந்துக்கும் துளசிக்கும் தான் கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அச்சோச்சோ, என்னடா அது, அப்போனா இவ்வளோ பெரிய விஷயம் வந்து காத்துட்ருக்கா, இந்த உண்மையெல்லாம் வெளியில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான், இவனுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து சிறப்பாக வந்து செஞ்சிடணும். ஏன்பா தம்பி, எனக்கு எதுவும் வேணாம், நான் உனக்கு நெருங்கின சொந்தம்னு வேற சொல்லிட்டேன், சிவராமன் குடும்பத்தோட சம்பந்திப்பானா, அப்படி இருக்கும்போது உனக்கு செய்யாட்டா வேறு யாருக்கு செய்வேங்கிற மாதிரி சொல்லி அப்படியே அமுச்சு வைக்க பார்க்குறாங்க. என்னய்யா இது மாதிரி வந்து பணமே வேணான்ட்டீங்க, ஏய் அவன் மட்டும் வெளியில் உண்மையை சொன்னான்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே